அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் 4/6/2025 வைகாசி 21 புதன்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 10:30, மாலை 4:30 5:30. கெளரி நல்ல நேரம் பகல் 10:30 11:30, இரவு 6:30 7:30. 4/6/2025 புதன்கிழமை அன்று தாலி கயிறு மாற்றலாமா? கண்டிப்பாக இந்த நாள் அன்னைக்கு தாலி கயிறு மாற்றக்கூடாது. ஒரே ஒரு காரணத்தை தவிர இந்த நாளில் தாலி கயிற்றை மாற்றக்கூடாது. அதாவது உங்களுடைய மாங்கல்ய கயிறு அருந்துவிடும் நிலையில் இருக்கு அல்லது அருந்து விட்டது என்றால் மட்டுமே இந்த நாளில் மாங்கல்ய கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். மற்றபடி இந்த நாளில் தாலி கயிறு மாற்றக்கூடாது. ஜூன் மாதத்தில் தாலி கயிறு மாற்றுவதற்கான நல்ல நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அதோட வீடியோ லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த மாதம் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமான காலை 4:30 6. அடுத்து நண்பகல் 12 மணிக்குள்ளாக நல்ல நேரம் பார்த்து தாலி கயிறு மாற்றிக்கொள்வது நல்லது. தாலி கயிறு மாற்றுவதற்கு உகந்த திதிகள் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, தசமி திதிகள். நாள், கிழமை, நட்சத்திரம், திதி இதுபோன்ற எந்த ஒரு விஷயங்களையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லாத மங்களகரமான நாட்கள் ஆடி 18, மாசி மகம், திருவாதிரை திருநாள். இந்த நாட்களில் எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நன்றி, வணக்கம்.